ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், நமஸ்காரம். இன்று நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு 21 நாட்கள் நான் கோவிலுக்கு போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. அதை பற்றி பேசுவதற்கு முன் என்னுடைய சேனலை பற்றியும் என்னை பற்றியும் சில வார்த்தைகள் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய சாயி சரணம் யூடியூப் சேனல் 2019ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதிலும் 2022ஆம் ஆண்டு ஜூனுக்கு பிறகுதான் நான் நிறைய கோயில்களுக்கு சென்று பதிவிட ஆரம்பித்தேன். என்னுடைய வாழ்க்கையிலே கோவிலுக்கு போவதுதான் என்னுடைய பொழுதுபோக்கு என்று கூட சொல்லலாம். எனக்கு அரசியலிலோ இல்லை அது சினிமாவிலோ அவ்வளவு ஈடுபாடு கிடையாது. அதெல்லாம் பேசுவேன். ஆனால் கோவில் என்றால் முதல் ஆளாக போய் நான் நிற்பேன். ஒரு ஈர்ப்பு எனக்கு. இப்படி நான் நிறைய கோவில்களுக்கு, அது கிட்டத்தட்ட இந்தியாவில் நிறைய கோவில்களை நான் விஜயம் செய்துள்ளேன். ஆனால் அப்பொழுதெல்லாம் இந்த யூடியூப் கிடையாது. அப்புறம் யூடியூப் வந்த பிறகு கூட அதனை நான் யூடியூபில் போட வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. ஏன் என்று எனக்கே தெரியவில்லை. ஒவ்வொன்றுமே கடவுளுடைய சித்தப்படி தானே நடக்கும். கடவுள் சித்தப்படி தான் நான் அந்த ஆன்மீக உணர்வை அனுபவிக்கின்றேன். ஒவ்வொரு கோவிலுக்கு செல்லும் போதும் அதனுடைய தகவல்களை நாம் அனைவருக்கும் நாம் தெரிவிக்கலாமே என்று என் எண்ணம் தோன்றியது. அதன் பிறகுதான் இந்த யூடியூப் சாயி சரணம் யூடியூப் சேனலிலே நான் கோவில்களை பற்றி பதிவிட ஆரம்பித்தேன். அப்படி பதிவிடும்போது அந்த கோவில் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவு பக்தர்கள் பார்க்காத கோயில்களாக இருக்க வேண்டும். அதனுடைய வரலாறு என்ன என்று நான் பார்த்து பார்த்து தான் பதிவிடுகின்றேன். இப்படி நிறைய விஷயங்களை நான் யூடியூபில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இது ஆரம்ப காலகட்டத்திலே இதில் உறுப்பினர்கள் 30 பேர்கள், அப்புறம் 50, 100 பேர்கள் அப்படி இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு முறை நான் சொல்லியிருக்கிறேன் நான் யார் என்று. திரும்ப நான் ஒரு முறை என்னை பற்றி சொல்லப்போகின்றேன். நான் அலுவலகத்திலே பணியாற்றி ரிட்டையர் ஆகிவிட்டேன். 1980ஆம் ஆண்டு வாக்கிலே என்னை பற்றி அறிந்தவர்கள் நிறைய பேர்கள் இருப்பார்கள் தமிழ்நாட்டிலே. அப்பொழுது சித்ரா பாலசுப்ரமணியன் என்ற புனைப்பெயரிலே நான் நிறைய சிறுகதைகள், 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளேன். தமிழகத்தின் அனைத்து முன்னணி பத்திரிகைகளிலும் எனது கதை வெளிவந்துள்ளது. அதே போல் கிட்டத்தட்ட 15 நாவல்களை நான் எழுதியுள்ளேன். அந்த நாவல்கள் அனைத்தும் குமுதத்தின் மாலை மதி முதற்கொண்டு குடும்ப நாவல் மற்றும் தினத்தந்தியின் ராணிமுத்தில் வெளிவந்துள்ளது.
ஸோ அந்த காலகட்டத்தில் இருந்தவர்கள் எல்லோருக்குமே என்னை பற்றி நன்றாக தெரியும். அது மட்டுமல்ல, டைரக்டர் கே பாலச்சந்தர் அவர்களின் மின்பிம்பங்கள் என்ற டிவி இருந்தது. அந்த டிவி கம்பெனியிலையும் நான் வசனகர்த்தாக இருந்திருக்கின்றேன். என்னுடைய சிறுகதைகளை பற்றி பேசும்போது என்னுடைய 4 சிறுகதைகள் பரிசு பெற்றுள்ளது. அந்த 4இல் என்னுடைய முதல் ஒரு பக்க சிறுகதை ஒரு போட்டிக்கு அனுப்பினேன். அந்த இதழானது என்னுடைய கதையை தேர்ந்தெடுக்கவில்லை. அந்த ஒரு பக்க கதையை என் மனது உறுத்தி கொண்டே இருந்தது. மிகச்சிறந்த ஒரு பக்க கதை, ஏன் அது தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று கேட்கவில்லை. நாம் அவர்களிடத்தும் சென்று கேட்கவும் முடியாது. ஆனால் அடுத்த மாதமே குங்குமம் என்று ஒரு வார இதழ் இருந்தது. அதன் ஆசிரியராக அப்பொழுது சாவி அவர்கள் இருந்தார்கள். சாவியை பற்றி எல்லோருக்குமே தெரியும். அவர் மிகப்பெரிய கதாசிரியர். அவர் எழுதிய வாஷிங்டனில் திருமணம் புகழ்பெற்ற ஒரு தொடர்கதை நாவல். அவர் நடுவராக இருந்து அதே சிறுகதையை தேர்ந்தெடுத்தார் பரிசுக்கு. எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அம்மா என்ற தலைப்பிலே நான் எழுதிய ஒரு பக்க கதை என்னுடைய எழுத்தும் ஆற்றலை, ஆர்வத்தை அது தூண்டிவிட்டது. அடுத்ததாக உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நெய்வேலியிலே மத்திய அரசு நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் என்ற ஒரு அமைப்பு உள்ளது. அவர்கள் வருட வருடம் தினமலருடன் இணைந்து பரிசு போட்டியினை, சிறுகதை போட்டியை நடத்தினார்கள். அதில் என்னுடைய சிறுகதை பாசி பரிசு பெற்றது. திரும்ப தினமலர் டிவி ராமசுப்பையர் நினைவாக பரிசு போட்டி நடத்துகின்றார்கள். அதிலேயும் மனித நேயம் என்ற என்னுடைய சிறுகதை பரிசு பெற்றது. இதை தவிர உங்கள் என்ன அனைவருக்குமே தெரியும், மயிலாப்பூரில் இருக்கும் ராமகிருஷ்ண மடம் சார்பாக ராமகிருஷ்ண விஜயம் என்ற புத்தகம் மாதந்தோறும் வெளிவருகின்றது. அவர்கள் நடத்திய போட்டியில், சிறுகதை போட்டியில் குருவே சரணம் என்ற என்னுடைய சிறுகதை பரிசு பெற்றது. இத்தனைக்கும் முத்தாப்பாக என்னுடைய வாழ்க்கையிலே மிகச்சிறந்த தருணம் எது என்று கேட்டால், ஒரு முறை 2012ஆம் ஆண்டு மே மாதம் தினமலர் வாரமலரில் என்னுடைய சிறுகதை வெளிவந்தது. அந்த சிறுகதையின் பெயர் மனிதர்கள். அந்த சிறுகதை படித்தபோது என் மனதிலே ஒரு ஆர்வம் இருந்தது. இந்த சிறுகதையை நாம் மனிதநேயம் மிக்க மாண்புமிகு முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களுக்கு அனுப்பினால் என்ன என்று தோன்றியது. ஏனென்றால் அவர் நிறைய நூல்களை படிக்கின்றார், அந்த பழக்கம் அவரிடம் இருந்தது. நான் என்ன செய்தேன், ஜூலை மாதம் 21ஆம் தேதி 2012 அவருடைய டில்லி அட்ரஸுக்கு, முன்னாள் ஜனாதிபதி டில்லி அட்ரஸுக்கு அந்த சிறுகதையை ஜிராக்ஸ் எடுத்து ஒரு கவரிங் லெட்டர் வைத்து அனுப்பினேன்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரியாக 12ஆம் நாள் அவரிடமிருந்து எனக்கு பதில் வந்தது. அருமையான படைப்பு என்று அவர் கைப்பட எழுதிய ஒரு சிறு குறிப்போடன் எனக்கு கடிதம் வந்தது. மிகுந்த ஆச்சரியப்பட்டேன். ஒரு எப்பயோ 24 மணி நேரமும் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், எப்பேற்பட்ட ஒரு ஜனாதிபதி, அவர் என்னுடைய சிறுகதையை படித்துவிட்டு ஒரு வரி விமர்சனம் எழுதுவது என்று நான் செய்த பாக்கியம்தான். அவருக்கு நான் தலை வணங்குகின்றேன். இப்படி ஒரு பின்புலத்துடன் நான் ஆரம்பித்தது தான் சாயி சரணம் யூடியூப் சேனல். இந்த சேனல் இன்று 1700 உறுப்பினர்களுடன் ஆன்மீக தகவலை நான் அவர்களுக்கு பரிமாறிக்கொண்டிருக்கின்றேன். ஒரு 3 நாட்களுக்கு முன் என்னுடைய காலிலே சிறு காயம் ஏற்பட்டு ஃப்ராக்சராக போனது. அதனால் டாக்டர் என்னை 21 நாட்கள் எங்கும் செல்லக்கூடாது என்று சொல்லியுள்ளார். இருந்தாலும் ஒரு 5 நிமிடம் உங்களுடன் நான் விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடன் இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். எனது காலிலே அடிபட்டு ஃப்ராக்சராக இருந்த போதிலும் கூட மனதிலே கோவிலுக்கு செல்ல முடியவில்லையே, வீடியோ பகிர முடியவில்லையே என்ற எண்ணம் தோன்றுகின்றது. இருந்தாலும் இந்த 3 வாரத்திற்காக ஒரு 4-5 வீடியோக்கள் என் கைவசம் உள்ளது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் என்னை பற்றியும் நிறைய புதிய மெம்பர்கள் இந்த ஆன்மீக சேனலிலே சேர்ந்து உள்ளார்கள். அவர்களுக்கு என்னை பற்றி திரும்ப ஒரு முறை சொல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக, ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டு உங்களிடத்திலே சொல்லிக்கொள்கின்றேன். சித்ரா பாலசுப்ரமணியன் என்ற பெயரிலே நான் நிறைய சிறுகதைகள், நாவல்கள் எழுதியுள்ளேன். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய ஆன்மீக பயணம் உயிர் மூச்சு உள்ளவரை இருக்கும். உயிர் பிரியும் போது கூட ஓம் என்ற பிரணவ மந்திரத்துடன் இந்த மூச்சு காற்று வெளியேற வேண்டும் என்பதுதான் ஆசை. இந்த யூடியூப் சேனல் இறுதி மூச்சு வரை நிச்சயமாக தொடரும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு தொடர்ந்து எனது சேனலுக்கு ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி. இப்பொழுது கடைசியாக அப்துல் கலாம் அவர்களின் அந்த சிறு குறிப்பை நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். அதையும் பார்த்து மகிழுங்கள். ஓம் நமச்சிவாய.